சட்டவிரோதமாக செயல்படும் ஜல்லி கிரசர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை அருகே உள்ள நீலகிரி கிராமத்தில் உரிய அனுமதியின்றி சட்டவிரோதமாக ஜல்லி கிரசர் இயங்கி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி பொறுப்பாளர் குமார் மனு வழங்கிவிட்டு செய்தியாளர்களிடம் பேசுகையில், கிரசர் உள்ள பகுதியின் அருகே குடியிருக்க முடியவில்லை, விவசாயமும் செய்ய முடியாத நிலை உள்ளது. இது ஒரு அரசியல் கட்சியின் பின்புலம் உள்ள நபர் என்பதால் அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க பயப்படுகின்றனர். ஏற்கனவே இந்த கிரசர் பல முறைகேடுகளில் ஈடுபட்டு உள்ளது. குறிப்பாக அனுமதி வாங்கிய இடத்தை விட்டு வேறு பகுதியில் கிரசர் இயங்கி வருகிறது. கிரசரில் அரசு விதித்துள்ள எந்த பாதுகாப்பு முறையும் கடைபிடிப்பதில்லை. மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கியும் நடவடிக்கை இல்லை. கனிம வளத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்யாமலேயே விதிமுறை மீறல் இல்லை என மாவட்ட ஆட்சியருக்கு தவறான தகவல் வழங்கியுள்ளனர். எனவே பசுமை விருதை மாவட்டத்திற்கு பெற்று தந்த மாவட்ட ஆட்சியர் இதன் மீது நடவடிக்கை எடுத்து மக்கள் விவசாயிகள் அச்சமின்றி வாழ வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அரசியல்வாதிகள் மக்களின் நலன்கள் பக்கம் நிற்கவே வேண்டுமே தவிர கனிம வள கொள்ளை கும்பலுடன் அல்ல என முணுமுகின்றனர் பரிதாப மக்கள்.
போகலாம் சார்.
இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் இடத்துல வந்து புகார் மனு கொடுக்க வந்திருக்கோம். சட்டத்துக்கு விரோதமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற கிரசர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி தேனிக்கோட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கோட்டை தாலுக்கா நாகமங்கலம் பஞ்சாயத்தில் நீலகிரி கிராமத்தில் வந்து சட்டத்துக்கு விரோதமாக சந்தோஷ்ன்ற பேரில் வந்து கிரசர் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அது வந்து இதுக்கு முன்னாலேயே 8/7/2025 அன்றைக்கி கிரசர் வந்து மேலே பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். கலெக்டர் சார் வந்து நான் மாவட்ட ஆட்சியர் வந்து நான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறேன் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தார். இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. இன்றைக்கி வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் வந்து பெட்டிஷனாக கொடுக்குற போது என்ன சொல்கிறாருன்னா, இது ஏற்கனவே ஆய்வு பண்ணிட்டு வந்துட்டாங்க, கரெக்டாக தான் இருக்குது, அங்கே தான் கரெக்டான இடத்துல தான் செயல்படுதுன்னு சொல்கிறாரு. நாங்கள் வந்து அதுக்கு என்ன சொன்னோன்னா, இல்லை சார், நீங்கள் நாங்கள் வந்து 1141 வந்து அந்த ஸ்டாக் பாயிண்டெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. க்ரெஷர் வந்து உடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 621 வந்து 629 க்ரெஷர் வந்து போர்டர்ஸ்கள் உடைக்கிறாங்க. அதுலேருந்து மறுபடியும் அந்த க்ரெஷருக்கு எடுத்துகிட்டு வரதுக்கு வந்து வழி இல்லை. ஃபாரஸ்ட் வழி ஒரு பக்கம் போனால் ஃபாரஸ்ட் வழியில் தான் அந்த கல்லுங்கெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா பொல்யூஷன் போர்டுலேருந்து எல்லாமே பர்மிஷன் கொடுத்துருக்கிறது எங்கன்னா 221 தான் வந்து லீஸ்க்கு வந்து அந்த இடத்துல மிஷினரி அமைக்கிறோன்னு சொல்லி இவங்க லீஸ் வாங்கியிருக்காங்க. ஆனால் 1241 வந்து க்ரெஷர் மிஷின் வந்து அமைச்சுன்னுக்கிறாங்க. இது வந்து ஆய்வு பண்ணுங்கன்னு சொன்னும்போது இல்லை ஆய்வு பண்ணதில் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த க்ரெஷர்லேருந்து உடைக்கிற பொருள் வந்து அந்த ஜெல்லி ஆகட்டும் எம்ஸ்டாண்ட் ஆகட்டும் எடுத்துன்னு போகிறது வந்து ஏரி வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வழியை போட்டு அது வழியாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுக்கு முன்னால் வந்து 50 கணக்கான வண்டி தான் போயிடுச்சு, இப்போ 100 கணக்கான வண்டி டே நைட்டாக ஓட்டினிக்கிறாங்க.
நான் வந்துடுறேண்ணே, நான் வந்துடுறேன், கிளம்புறேன்.
பெட்டிஷன் கொடுத்ததுக்கப்புறமா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொன்னும்போது நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே வழியாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
நான் வந்துட்டேன்.
அந்த பெரிய லைனில் கீழவே வந்து அமைஞ்சு நிற்குது. ஜிசிபி பெட்டிஷனெல்லாம் கொடுத்துட்டு மெயின்ஸ் கிட்ட போய் கேட்டுரும் போது என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கல் உடைக்கிற இடத்துக்கு மட்டும்தான் பர்மிஷன் கொடுத்துருக்கோம், மிஷினரி வச்ச இடத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, பொல்யூஷன்காரங்க தான் இதெல்லாம் வந்து மிஷின் கொடுத்துனுக்குறாங்க அலட்சியம் பதில் சொல்கிறாரு. அந்த ஸ்டாக் பாயிண்ட் எல்லாமே கொட்டி வச்சுன்னுக்கிறது சட்டத்துக்கு விரோதமாக அந்த பர்மிஷனே இல்லாத இடத்துல கொட்டி வச்சுருக்காங்க, மிஷினரியும் வச்சுருக்காங்கன்னா அந்த இருக்கிற ஸ்டாக் பாயிண்ட்டை மட்டும் நாங்கள் அகற்றுற மாதிரி நாங்கள் பேசுகிறோம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த மிஷினரி வந்து எடுக்கிறதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்கிறாரு. மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏடி இளங்கோவன் வந்து அந்த பதிலை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இபியில் வந்து நாங்கள் சட்டத்துக்கு விரோதமாக லைன் கொடுத்ததுக்கு மேலே டி குமார் சார் மேலேயும் ஏடி மணிவேல் மேலேயும் அதுக்கப்புறம் ஏஇ பூபாலன் மேலேயும் ஏற்கனவே நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், பேரை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம், இவங்க தான் லைன் கொடுத்துருக்காங்கன்ட்டு அவங்க மேலே இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. சட்டத்துக்கு விரோதமாக ஏங்க இருக்கிற கிரசர் நீ போட்டி எடுத்துகிட்டு வரீங்கன்னு கேட்குறாங்க. சட்டத்துக்கு விரோதமாக ஏங்கி இருக்கிறதுனால தான் அங்கே அந்த இடத்துல நாங்கள் வந்து போட்டி எடுத்துகிட்டு வரோம். அது எந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்துருங்கிறீங்களோ அந்த இடத்துல எங்கே பரவாயில்ல, இப்போ ஊருக்கு பக்கத்தில் வந்து போட்டிருக்காங்க. சுற்றி வட்டாரத்தில் எதுவுமே பொல்யூஷனுக்கு 40 அடி அந்த மெஸ் கட்டி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த மெஸ்ஸும் கட்டல, ஓப்பன் ஃபீல்டாக வச்சு க்ரெஷர் அடிக்கிறாங்க. இப்போ காற்று காலன்றதுனால சுத்தமாகவே அவங்க ஆடு மாடு ஆகட்டும் மனுஷங்க ஆகட்டும் பூராமே டெஸ்ட் வந்து ரொம்பதுனால அந்த இடத்துல ஒன்றுமே பண்ண முடியல. இதை நடவடிக்கை எடுத்து கொடுங்க அப்படின்னு பல முறை பெட்டிஷன் கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. அடுத்தபடியாக வந்து அங்கே இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் திரண்டு நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், நோட்டீஸ் அடித்து போஸ்ட் அடித்து எல்லா இடத்துலையும் ஒட்டுறோம் கிரஷருக்கு வந்து துணை போகிற அதிகாரிகள் மேலே எல்லாமேன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ தொடர்ந்து புகார் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, நடவடிக்கை எடுக்கல. இதுக்கு பின்னாடி இருந்து யாருன்னா இருக்கிறாங்களான்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அந்த பணம் சப்போர்ட்டு, அரசியல்வாதிங்க சப்போர்ட்டும் அவங்களுக்காக வந்து அதிகாரிங்க வந்து துணை போகிறாங்கன்றது வந்து எங்களுக்கு தெளிவாகவே தெரியுது. அது மேலே எப்பயாச்சும் ஒன்று நடவடிக்கை எடுத்துக்க மாட்டாங்களா? ஏன்னா இபியும் முறைகேடாக இருக்குது, மெயின்ஸும் முறைகேடாக இருக்குது, டிடி மெயின்ஸும் பர்மிஷன் கொடுத்தது முறைகேடாக இருக்குது. அதுக்கப்புறம் தாசில்தார் அவங்க வழி இதில் போட்டிருக்கு, ஏரியில் போட்டிருக்காங்க, அதுவும் முற்றிலும் முறைகேடாக இருக்குது. ஃபாரஸ்ட்டில் வந்து உடைக்கிற கல்லுகளை பூரா கிரஷருக்கு எடுத்துகிட்டு வராங்க, அந்த இடமும் சட்டத்துக்கு விரோதமாக தான் இருக்குது, முறைகேடாக தான் பண்ணியிருக்காங்க. பொல்யூஷனும் வந்து அந்த இடத்துல வந்து ஆய்வு பண்ணாலே போதுமானது. கிரஷருன்னா ஒரு கிரஷர் எப்படி இயங்கணுன்றது எல்லாருக்குமே சட்ட விதிகள் இருக்குது. அதில் எதுவுமே 1% கூட அவங்க கடைப்பிடிக்கல. அது வந்து எத்தனை எவ்வளோ வாட்டி நம்ம சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா அது காதிலே போட்டு மாட்டோம், செவி சாய்க்க மாட்டேன்றாங்க அதிகாரிங்க. அதுதான் மன வருத்தமாக இருக்குது.
ஓகே.